கிறிஸ்து இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த திருத்தலத்திற்கு வந்திருக்கிறோம். எதற்காக வந்திருக்கிறோம்? யாரை பார்ப்பதற்காக வந்திருக்கிறோம்? இயேசுவையா? இயேசுவை போல வாழ்ந்த புனித அந்தோணியார் ஐயா? யாரை பார்க்க வந்திருக்கிறீர்கள்? இப்படி தான் ஒரு கேள்வி ஒருத்தவங்க கேட்டாங்க 2 நாளைக்கு முன்னாடி. பைபிள் கொஸ்டின் கொடுத்துருக்குறாங்க ஒரு பங்கில், இயேசு யாரை அன்பு செய்தார் என்ற ஒரு கேள்வி. அந்த கேள்வி கேட்ட ஒரு அம்மா என்ன பண்ணாங்க, பக்கத்தில் 2 பேர் வச்சுட்டு ஃபோன் லவுட் ஸ்பீக்கர் போட்டாங்க. போட்டுட்டு, இப்போ நீங்கள் சொல்லுங்கள் யாரை நீங்கள் அன்பு செய்தீங்க அப்படின்ட்டு. சுற்றி 3 லேடிஸ் இருக்கிறாங்க. யார் பேரை சொல்கிறது? ஃபோன் இப்படின்னு ஸ்பீக்கர் போடலன்னு பிரச்சனை இல்லை, அதை சமாளிச்சிக்கலாம். உங்களே தான் அன்பு செய்கிறேன், உங்களே தான் அன்பு செய்கிறேன், உங்களே தான் அன்பு செய்யறேன்னு சொல்லிக்கலாம். இப்போ லவுட் ஸ்பீக்கரில் இருக்குது, யார் பேர் சொல்லி உங்களை அன்பு செய்கிறேன்னு சொல்கிறேன்னு தெரில. அவங்க கேட்ட கேள்வி, இயேசு யாரை அன்பு செய்தார்? சரி, அந்த கேள்விக்கு முன்னாடி என்னையே டெஸ்ட் பண்ணுறாங்க. முதல்ல டெஸ்ட் பண்ண போகும்போது நான் மாட்டிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், சரியாக கேட்கல, டவர் கிடைக்கலன்னு சொல்லிட்டு தப்பிச்சு ஃபோன் கட் பண்ணிட்டேன். ஆம் பிரியமானவர்களே, அதே போல தான் கேள்வி இருக்கலாம். யாரை பார்க்க வந்திருக்கிறோம்? இயேசுவை பார்க்க வந்திருக்கிறோமா? இயேசுவை போல வாழ்ந்த அந்தோணியாரை பார்க்க வந்திருக்கிறோமா? கொஸ்டின் ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கா? எதுக்கு வம்பு? ஒன்று சொன்னால் மாட்டிக்குவோம், இன்னொன்று சொன்னால் மாட்டிக்குவோம், ரெண்டும் சொல்லிடுவோம், எதுக்கு பிரச்சனையே இல்லை, மீதி ஃபாதர் பார்த்துக்குவார் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கலாம். பிரியமானவர்களே, இன்றைக்கி நாம் யோசிக்க போகிறது எப்படி யாரை பார்க்க வந்திருக்கிறோம், யாரை போல வாழ வந்திருக்கிறோம் என்பதை அறிந்து கொள்ள தூய ஆவியோட பிரசன்னத்திற்குள்ளாம் நாம் கடந்து செல்வோம். தூய ஆவியானவர் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், தைரியமாக பேச முடியாது, இறை வார்த்தைகள் நமக்கு உள்ளாக செல்ல முடியாது. எனவே கரங்களை கூப்பி கண்களை மூடி, இதோ தூய ஆவியானவரே அனைத்தையும் கற்றுத் தருபவர் என்று சொல்லி யோவான் நற்செய்தி 14ஆம் அதிகாரம் இறைவசனம் 26 வாசிக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு வல்லமையான தூய ஆவியானவர் நம்மீது இறங்கி வர வேண்டும் என்று சொல்லி இந்த பாடலை நாம் சேர்ந்து பாடுவோம்.
நீர் வந்தால் சூழ்நிலை மாறுமே, முடியாததும் சாத்தியமாகுமே. நீர் வந்தால் சூழ்நிலை மாறுமே, முடியாததும் சாத்தியமாகுமே. நிறைவே நீர் வாருமே, நிறைவே நீர் வேண்டுமே, நிறைவே நீர் போதுமே ஆவியானவரே. நிறைவே நிறைவே நீர் வேண்டுமே, நிறைவே நீர் போதுமே ஆவியானவரே. நீர் வந்தால் சூழ்நிலை மாறுமே, சூழ்நிலை மாகுமே. நீர் வந்தால் சூழ்நிலை மாறுமே, முடியாததும் சாத்தியமாகுமே. உணர்ந்து பாடுவோம். நிறைவே நிறைவே நீர் வாருமே, நிறைவே நீர் வேண்டுமே, நிறைவே நீர் போதுமே ஆவியானவரே. மீண்டுமாக நிறைவே நீர் வேண்டுமே, நீர் போதுமே ஆவியானவரே. ஆண்டவரே, நாங்கள் ஒவ்வொருவரும் பலவீனவர்களாக இருக்கின்றோம். பலமானவர்களாக நாங்கள் மாற எங்களுக்கு வல்லமை தருவீராக. ஆண்டவரே, சுகமில்லாமல் இருக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவருக்கும் சுகத்தையும் உடல் நலத்தையும் வழங்குவீராக. ஆண்டவரே, என்ன செய்வதென்று தெரியாமல் இருக்கிறோம். வறண்ட நிலங்களாக இருக்கிறோம். எங்கள் நிலத்தை நீரே வளமையுள்ளதாக மாற்றுவீராக என்று சொல்லி இந்த வரிகளை நாம் சேர்ந்து பாடுவோம். பிரியமானவர்களே, பலவீனம் பலமாய் மாறுமே, சுகவீனம் சுகமாய் மாறுமே, வனாந்திரம் வயல்வெளியாகுமே, பாழானது பயிர் நிலமாறுமே. நீர் வந்தால் சூழ்நிலை மாறுமே. ஆவியானவரே, முடியாததும் சாத்தியமாகுமே. நீர் வந்தால் முடியாததும் சாத்தியமாகுமே. நிறைவே நீர் வாருமே, நிறைவே நீர் வேண்டுமே, நிறைவே நீர் போதுமே. அனைவரும் சேர்ந்து நிறைவே, நிறைவே, நிறைவே. ஆவியானவரே, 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 எங்கள் அனைவரையும் அன்பு செய்பவரே, எங்களோடு வாசம் செய்பவரே, எங்கள் உள்ளத்தில் இருப்பவரே, இதோ இறை வார்த்தை கேட்க எங்கள் உள்ளத்தை நீரே தூய்மைப்படுத்துவீராக. ஆவியானவரே, எங்களோடு இருப்பவரே, எங்களுக்கு உற்சாகத்தையும் உத்வேகத்தையும் வழங்குவீராக, திடத்தை வழங்குவீராக, பலத்தோடு வாழ எங்களை ஆசீர்வதிப்பீராக, உடல் நலத்தோடு வாழ எங்களை ஆசீர்வதிப்பீராக. நாங்கள் ஒவ்வொருவரும் இயேசுவை அறிந்து இயேசுவாக வாழ எங்களுக்கு உமது அருளையும் ஆசிரையும் நிறைவாக வழங்குவீராக என்று சொல்லி இந்த நேரத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் எங்கள் மீது உமது அருள் கொடைகளையும் கனிகளையும் நிறைவாக வழங்குவீராக என்று சொல்லி ஜெபிக்கிறோம். இதோ இந்த நேரத்திலே ஆவியானவரே, எங்களோடு இங்கு வாசம் செய்து கொண்டிருக்கின்ற அனைவர் மீதும் உமது வல்லமை நிறைவாக பொழிந்தருள்வீராக. இந்த மன்றாட்டெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை பார்த்து மன்றாடுகின்றோம். ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord, praise the Lord, praise the Lord. Hallelujah, hallelujah, hallelujah. பிரியமான அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த நேரத்திலே நாம் ஒரு கேள்வி கேட்டேன். யாரை பார்க்க வந்திருக்கிறோம்? இயேசுவையா அந்தோணியாரையா? இயேசுவை பார்த்தா என்ன பிரச்சனை, அந்தோணியாரை பார்த்தா என்ன பிரச்சனை? ரெண்டு பேரும் ஒரே இடத்துல தானே இருக்கிறாங்க, கோயிலில் தானே இருக்கிறாங்க, யாரை பார்த்தா என்ன என்ற ஒரு எண்ணம் வரலாம். பிரியமானவர்களே, அந்தோணியார் இந்த அளவுக்கு பெரிய ஆளாக இருப்பதற்கு காரணம் என்ன? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அந்த இயேசு யார் என்று அவர் அறிந்து கொண்டார். அந்த இயேசு யாரை என்று முழுமையாக அனுபவித்தார். அந்த இயேசுவாக வாழ்ந்ததன் காரணமாகத்தான் ஏராளமான புதுமைகளை அவர் செய்ய முடிந்தது. அவர் என்ன சொல்றாங்க? கோடி அற்புதர் என நாம் அழைக்கிறோம். அப்படிப்பட்ட அந்தோணியார் இப்படி வாழ்வதற்கு நீயும் நானும் சந்தோஷப்படுறோம். அந்த அந்தோணியாரை போல நீயும் நானும் வாழணும்னு ஆசைப்படுற முதல்ல இயேசு யார் என்று அறிந்து கொள்ளலாம். பிரியமானவர்களே, இயேசு யார்? அந்த ரெண்டு கேள்வி ஒரு கேள்வியே ஷார்ட் ஆன்சராக மாறிடுச்சு. இயேசு யார்?
வெரி குட், இயேசு கடவுளின் மகன். அப்புறம் இயேசு யார்? இயேசு யாரா இருக்கட்டும், எனக்கு ஆறுதல் கொடுக்குறாரு, இயேசு எனக்கு அற்புதம் செய்கிறாரு, இயேசு நான் கேட்குறதெல்லாம் கொடுக்குறாரு, சுமை தாங்கியா இருக்கிறார், அப்புறம் எதுக்கு கவலை, இயேசு யாரா இருந்தால் எனக்கு என்ன என்று நாம் நினைக்கலாம். பிரியமானவர்களே, இயேசு யார்? குழந்தைங்க கேட்பான், கடவுளின் மகன் சொன்னால் போதுமா? கடவுளுடைய மகன்னா விளக்கம் சொல்லுவான், கொஞ்சம் வேலையை பார்த்துட்டு போடா, என்னை ஏன்டா தொந்தரவு பண்ணுற, எனக்கும் தெரியாது, பரவாயில்ல போ என்று நாம் நினைக்கலாம். இயேசு கிறிஸ்து யார் என்ற கேள்விக்கு நீங்கள் சொன்னுகிற பதில் ஒவ்வொன்றும் சரியானது. உள்ளத்தில் நீங்கள் வச்சிருக்கிறீங்க, இங்கே வரைக்கும் வருது, ஆனால் வெளியில் சொல்கிற கொஞ்சம் தயக்கம் ஏற்படலாம். அப்படிப்பட்ட நபர்களுக்கு ஒரு சில விடைகளை நாம் விவிலியத்தின் பக்கங்களிலிருந்து நாம் பார்க்கலாம். பிரியமானவர்களே, இயேசு யார் என்ற கேள்விகளுக்கு ஏராளமான மக்கள் சொல்கிற வார்த்தை என்ன தெரியுமா? இயேசு கடவுள், இயேசு கடவுளுடைய மகன், இயேசு அன்பார்ந்த மகன் என்று நாம் விவிலியத்தில் பார்க்கலாம். இயேசு கடவுளா? ஆம். யோவான் நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். தொடக்கத்தில் வாக்கு இருந்தது, அவ்வாக்கு கடவுளோடு இருந்தது, அவ்வாக்கு கடவுளாயும் இருந்தது. அப்ப இயேசு கடவுள் என்பதை ஒரு சிறந்த உதாரணமாக பார்க்கிறோம். அந்த வாக்கு யாரு? யோவான் நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். வாக்கு மனிதரானார். Super, very good, praise Lord, praise Lord. வார்த்தை நம்மோடு இருக்கிறார், நம்ம கூட இருக்கிறார். அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அந்த இயேசு பல ஊர்களுக்கு சென்றார். பல ஊர்கள் சென்று சும்மாவா இருந்தாரு? வருகிற மக்களோடு பேசி கொண்டிருக்கின்றார். யோவான் நற்செய்தி 4ஆம் அதிகாரத்தில் பார்க்கிறோம். சமாரிய பெண் அந்த கிணற்றின் அருகில் வந்து தண்ணெடுக்க வருகிறார். அந்த நேரத்தில் என்ன நடைபெறுகிறது? இயேசு அவரோடு பேசி கொண்டிருக்கின்ற போது அந்த சமாரிய பெண்ணுடைய வாழ்வை பற்றி அவர் விளக்கி கூறுகின்ற போது அந்த சமாரிய பெண் சொல்கிற வார்த்தை, நீர் ஒரு இறை வாக்கினர் என்று அவர் கூறுகிறார். பிரியமானவர்களே, இன்னைக்கு ஆண்டவராகிய இயேசு எனக்கு யாரா இருக்கிறார்? அப்படிதான் இயேசு கிறிஸ்து சீடர்களை பார்த்து கேட்கிறார், மக்கள் என்னை யார் என்று சொல்கிறார்கள் என்று கேட்டோடனே சீடர்கள் அழகா சொன்ன வார்த்தை, ஒரு சிலர் எலியா எனவும், ஒரு சிலர் எரேமியா எனவும், ஒரு சிலர் இறைவாக்கினர் ஒருவர் என்றும் சொல்கிறார்கள் என்று பதில் சொன்னாங்க. அப்பொழுது இயேசு இன்னும் வித்தியாசமா, மக்கள் சொல்றது சொல்லிட்டோம், நீ என்னை யார் என்று சொல்கிறாய் என்று கேட்டோடனே பேதுரு சொல்ற வார்த்தை என்ன சொன்னார்? நீரே மெசியா, வாழும் கடவுளின் மகன் என்று அவர் கூறினார். பிரியமானவர்களே, அப்ப இயேசு யார் என்று இயேசுவோடு இருந்த சீடர்கள் அழகா சொல்லிட்டாங்க.
வேற யார் என்ன சொல்லணும் என்று கேள்வி நமக்குள்ளாக எழலாம். பிரியமானவர்களே, தப்பா நினைச்சுக்காத. சாத்தானே இயேசு யார் என்று சொல்லிட்டான். மார்க் நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். என்ன தெரியுமா? ஒரு பேய் பிடித்திருக்கின்ற ஒரு மனிதரை குணமாக்குறார் இயேசு கிறிஸ்து. அந்த நேரத்திலே அந்த தீயாவி பிடித்திருக்கிற அந்த நபர் சொல்கிற வார்த்தை, தீயாவி இயேசுவால் சொல்கிற வார்த்தை, நாசரேத் இயேசுவே உமக்கு இங்கு என்ன வேலை? சொன்னது யாரு? நல்லவனா, உயர்ந்தவனா, சமுதாயத்தில் பெரிய என்று கருதப்பட்டவனா? சொன்னது யாரு? சாத்தான் சொன்ன வார்த்தை, நாசரேத் இயேசு உமக்கு இங்கு என்ன வேலை? அப்புறம் வாசி, நீர் யாருன்னு எனக்கு தெரியும். இயேசு யாரு? கடவுளுக்கு அர்ப்பணமானவர். இயேசு கடவுளுக்கு அர்ப்பணமானவர். அப்புறம் அடுத்தது அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இயேசு அவரை இது பண்ணி துரத்திட்டாங்க. ஒன்று சொன்னது யாரு? தீயாவி இயேசுவை பார்த்து கடவுளுக்கு அர்ப்பணமானவர் என்று சொல்லி பார்க்கிறோம். அதே போல பிரியமானவர்களே, மார்க் நற்செய்தி 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். அங்கும் தீயாவி பிடித்திருக்கிற ஒரு நபர் சொல்ற வார்த்தை, உன்னத கடவுளின் மகனே என்று இயேசுவை பார்த்து அவர் கூறுகிறார். பிரியமானவர்களே, அப்ப இயேசு சாதாரண மனிதர் அல்ல, மாறாக அவர் எப்படிப்பட்டவர்? அவர் கடவுளின் மகனாக இருக்கிறார், உன்னத கடவுளின் மகனாக இருக்கிறார். இப்படியாகத்தான் மார்க் நற்செய்தி 15ஆம் அதிகாரம் 39ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். இயேசுவை ஏகப்பட்ட மனிதர்கள் அடித்தார்கள், துன்புறுத்தினார்கள், துப்பினார்கள், காரி உமிழ்ந்தார்கள், கேவலமா பேசினார்கள். அப்படிப்பட்ட இயேசு சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கிறார். சரி, இயேசு இறந்துட்டாரா இல்லையா என்று சோதித்து பார்க்கிறார். டெஸ்ட் பண்ணி பார்ப்பதற்காக ஒரு படை வீரர் வருகிறார். நூற்றுவர் படை வீரர் வருகிறார். அவர் என்ன பண்றாரு? ஈட்டியால் இயேசுனுடைய விலாவில் குத்துகிறார். அப்பொழுது இயேசுவினுடைய உடலிலிருந்து தண்ணீரும் ரத்தம் வந்தோடனே அந்த நூற்றுவர் தலைவர், இயேசுவை கொலை செய்த மனிதர் சொன்ன வார்த்தை, இவர் உண்மையாகவே இறைமகன். இயேசு உண்மையாகவே இறைமகன். Praise the Lord, praise the Lord. அந்த வல்லமையான தெய்வம் யார் உள்ளத்தில் வரப்போறாரு? உங்கள் உள்ளத்திலையும் என் உள்ளத்திலையும் வரப்போகிறார். பிரியமானவர்களே, அந்த இயேசு தான் இன்னைக்கு வாசிக்கிற நற்செய்தியில யாராச்சும் ஒன்று கேட்குறாங்களா, இயேசு யாருன்னு கேட்குறாங்களா, பயப்படாத, தைரியமா சொல்லு. என்ன சொல்வ? இயேசு கடவுளுடைய மகன். அழகு, வெரி குட். இயேசு இறை மகன், இயேசு வாழும் கடவுளின் மகன். அது மட்டும் இல்ல, இயேசு நற்செய்தியை அறிவித்தார், இயேசு பேய்களை ஓட்டினார், இயேசு குணப்படுத்தினார், துன்பத்திலே வேதனையில் இருக்கின்ற நபர்களுக்கு சுமைகளை தாங்குபவராக இருந்தார் என்று சொல்லி தைரியமா சொல்லி. ஏன்னா இன்னைக்கு வாசிக்கட்ட நற்செய்தி வாசல்ல பாருங்க, இயேசு கிறிஸ்து என்ன பண்றார்? நற்செய்தி அறிவிக்கிறார். இயேசு ஏன் இந்த உலகத்துக்கு வந்தார்? என்ன ஃபாதர் சும்மா சும்மா இயேசு இயேசுன்னு சொல்ற, வேற ஏதாவது பேசு.
அப்படின்னு சொல்லாத. இயேசுக்காக நம்ம வாழ வந்திருக்கிறோம். இயேசு என்ன பண்ணார்? எதுக்காக வந்தார்? மார்க் நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 38ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். எல்லா மக்களும் இயேசுவை தேடி கொண்டிருக்கிறார்கள். எங்கே இயேசுவை போன எல்லாம் புதுமைக்காக எங்கே கொண்டிருக்கிறார்கள், வந்து புதுமை செய் அப்படின்னு சொன்னோடனே இயேசு அவர்களை பார்த்து சொன்ன வார்த்தை, வாருங்கள் நாம் அடுத்த ஊர்களுக்கு போவோம், அங்கும் நான் நற்செய்தியை பறைசாற்ற வேண்டும் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறுகிறார். பிரியமானவர்களே, 1ஆம் அதிகாரம் 38, 28 2 வசனத்தில் ஏதாச்சும் ஒன்று இந்த வசனத்தை நாம் பார்க்கலாம். பிரியமானவர்களே, அதற்கு மட்டும் தான் இயேசு வந்தாரா? இல்லை. இயேசு நற்செய்தி அறிவிப்பதற்காக வந்தாரா? இல்லை. மாறாக மானிட மகன் பலவாறு துன்பப்படவும் தொண்டுகளை ஏற்பதற்கல்ல தொண்டு ஆற்றுவதற்கும் பலருடைய மீட்புக்கு ஈடாக தன் உயிரை கொடுப்பதற்கு வந்தார் என்று சொல்லி மார்க் நற்செய்தி 10ஆம் அதிகாரம் 45ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, ஆக இன்னைக்கு நீ இயேசு யாருன்னு தெரிஞ்சிட்டீன்னா அந்தோணியாரை டக்குன்னு பிடிச்சிக்குவ. இயேசு யாருன்னே தெரியலனா சும்மா அந்தோணியார் எங்களுக்காக வேண்டிக்கொள்ள, அந்தோணியாரை வேண்டிக்கொள்ள, அந்தோணியார் புதுமை செய்கிறார், வெரி குட், அந்தோணியார் புதுமை செய்கிறார்னு இயேசுகிட்ட சொல்லி தான் புதுமை செய்கிறார். ஆமாவா இல்லையா? Praise the Lord, praise the Lord. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு அந்தோணியாரை போல நீங்கள் வாழணும்னா இயேசு யாருன்னு தெரிஞ்சிட்டுன்னா நீ இயேசுவாவே வாழ்ந்துட்டு போயிடுவ. அந்தோணியார் 12, 13ஆம் நூற்றாண்டிலே வாழ்ந்தார். அவரை பற்றி சொல்லணும்னா என்ன சொல்லலாம்? ஏகப்பட்டதை சொல்லலாம். என் வாழ்வில் புதுமை செஞ்சாருன்னு சொல்லலாம். காணாமல் போன பொருட்களை கண்டுபிடி தருபவர் என்று சொல்லலாம். அந்தோணியார் பல புதுமைகளை செய்தார் என்று சொல்லலாம். அந்தோணியார் மீன்களுக்கு நற்செய்தி அறிவித்தார் என்று சொல்லலாம். இன்னைக்கு நாம் சிறப்பாக தியானிக்கிறது ஒன்றே ஒன்று காரியம்தான். அந்தோணியாரை போல வாழணும்னா உன்னுடைய நாக்கு அழியாமல் இருக்குன்னு ஆசைப்படுறியா? உன் நாக்கு அழியாமல் இருக்குன்னு ஆசைப்படுறியா? அந்தோணியார் நாக்கு அழிஞ்சிச்சா இல்லையா? அழிஞ்சா இல்லையா? அந்தோணியார் நாக்கு அழியலை. இங்கே வச்சிருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா? அவருடைய திருப்பண்டம் நாக்கு அழியாத ஒரு நம்ம பார்க்கிறோம். ஏன் அவருடைய நாக்கு அழியலை? என்ன காரணம்? எல்லாரும் இறந்துட்டாங்க, அவரும் இறந்தாரு. 30 வருஷம் கழிச்சு அவருடைய உடலை தோன்றாங்க, அந்த குழியை தோன்றாங்க. எல்லா உறுப்புகளும் அழிந்தது. அவருடைய சிறு நாக்கு உறுப்பு மட்டும் என்ன ஆகலை, அழியலை. அதுதான் மிகப்பெரிய புதுமை. ஏன் அவருடைய நாக்கு மட்டும் அழியலை? நற்செய்தி அறிவித்தார். இயேசு நற்செய்தி அறிவித்தார். என்ன நற்செய்தி அறிவித்தார் இயேசு கிறிஸ்து? பகைவரை அன்பு செய், துன்புறுத்தோருக்காக ஜெபம் செய், சக மனிதர்களை மன்னித்து வாழ் என்பதுதான் இயேசுடைய நற்செய்தி. கடைசியில் ஒரு கட்டளை கொடுக்கிறார். மார்க் நற்செய்தி 16ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். மார்க் நற்செய்தி 16:15, உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள் என்று சொல்லி இயேசு கட்டளை கொடுக்கிறார். அந்த கட்டளையில் நிறைவேற்றியவர் தான் யாரு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ரைட்.
ஆமாவா இல்லையா? ஆமா. கட்டளை கொடுத்ததே அவரு, அவருடைய கட்டளை நிறைவேற்ற முடியும். அந்தோணியார் அந்த கட்டளையை நிறைவேற்றினார். எப்படி நிறைவேற்றினார்? எல்லா ஊர்களுக்கும் சென்று நற்செய்தி அறிவித்தார். என்ன நற்செய்தி? பெருசால இல்ல, இயேசு தான் நற்செய்தி. இயேசு தான் நற்செய்தி. இயேசு பார்க்குறியா? யாரே நீ பார்க்குறியா? பார்த்து என்ன பண்ணு? இயேசுன்னு சொன்னா போதும் நற்செய்தி. ஏன்னா இயேசு என்ன பண்ணாரு? பகைவரை அன்பு செய்தார், துன்புறுத்தோரை முழுமையாக மன்னித்தார், எல்லாத்தையும் ஏற்றுக்கொண்டார், பாவத்தை வெறுத்தார், பாவிகளை மட்டும் அன்பு செய்தார். பிரியமானவர்களே, இன்னைக்கு நீயும் நானும் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? நற்செய்தி அறிவிக்கணும்னு நினைக்கிறியா? அந்தோணியார் போல வாழ நினைக்கிறியா? என்ன பண்ணு? இயேசு என்கிற நற்செய்தியை மற்றவர்களுக்கு அறிவி. சாத்தியமா நற்செய்தி அறிவிக்க முடியுமா? எங்க ஃபாதர், எவன் ஃபாதர் நான் சொல்கிறது கேட்குறான், அவன் சொல்கிறதான் நான் கேட்க வேண்டியதாக இருக்குது. வீட்டில் கணவனும் கேட்கறதில்ல, மனைவியும் கேட்கறதில்ல, குழந்தைங்க அதுக்கு மேலே அவங்க சொல்கிறது நான் கேட்குற அளவுக்கு வந்துருச்சு. அதுக்கு தான் அந்தோணியார் என்ன பண்ணிட்டாரு? இதே பிரச்சனை தான் அந்தோணியாருக்கும். போய் நற்செய்தி அறிவிக்கிறார், யாருமே கேட்கல. நேரம் எங்கே போய் போதிக்கிறாரு? மீன்களுக்கு. நம்மளே மாதிரி தான் பல நேரங்களில் செவுத்து தான் பேசிட்டு இருப்போம். யார்கிட்ட பேசிட்டு இருக்கிற, என்ன பண்ணுறது, செவுராஜ் கொஞ்சம் கேட்கட்டும், யாரோ பேசிட்டு இருக்கிறான், இப்போ நான் பேசிட்டு இருக்கிறேன் பாருங்க, யாரோ பேசிட்டு இருக்கிறான், பேசட்டும் பாவம் அப்படின்னு விட்டு போகிற மாதிரி அந்தோணியார் நற்செய்தியை மீன்களுக்கு அறிவிக்கின்றார். அந்த மீன்கள் அந்த நற்செய்தி கேட்டோடனே துள்ளி குதித்தது. பிரியமானவர்களே, அப்படிதான் ஏகப்பட்ட பேர் இயேசு என்கிற நற்செய்தியை அறிவிக்கின்ற போது அவர்கள் வேதனைப்படலை. காரணம், அந்த நற்செய்தியை அவர்கள் சுவைத்தார்கள், அனுபவித்தார்கள், இயேசுவை அனுபவித்தார்கள். அதனால்தான் திருத்துதர் பணிகள் நூலிலே 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம், நற்செய்தி அறிவிக்க வேண்டும் என்றால் நீங்கள் ஒவ்வொருவரும் தூய ஆவியால் அபிஷேகம் செய்யப்பட்டால் மட்டும்தான் எருசலேம், யூதேயா, சமாரியா எல்லா ஊர்களுக்கும் சென்று நீங்கள் நற்செய்தி அறிவிக்க முடியும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். சான்று பகர முடியும் என்று சொல்லி பார்க்கிறோம். பிரியமானவர்களே, யாரெல்லாம் நற்செய்தி அறிவிக்கிறாயோ, ரோமையர் 10ஆம் அதிகாரம் இறைவசனம் 14, 15 இவ்வாறு வாசிக்கிறோம், நற்செய்தி அறிவிப்போரின் பாதங்கள் எத்துணை அழகாக இருக்கிறது என்று சொல்லி பார்க்க வேண்டும் என்றால், இதோ புனித பிரான்சிஸ் சவேரியாரும் நற்செய்தி அறிவித்துக் கொண்டே சென்றார். அவர் இன்று நமது தாய் திருநாட்டினுடைய பாதுகாவலராக இருக்கிறார். அதே போல அந்தோணியாரும் என்ன செய்தார்? நற்செய்தி அறிவித்தார். இன்று உங்களாலும் என்னாலும் போற்றப்படுபவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, இன்னைக்கு நீயும் நான் நற்செய்தி அறிவிக்க வேண்டுமா? புனித பவுலை பற்றி கொள்ளலாம். புனித பவுல் திருத்துதர் பணிகள் நூலிலே 20ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். அவர் என்ன சொல்றாரு? இதோ நான் செத்து போகிறதுக்காக நான் வருத்தப்படல, நான் இப்ப சாகிறேன்னு சொன்னாலும் வருத்தப்படல, ஆனால் இயேசு கிறிஸ்து எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பணியை நான் செய்து முடித்தேன் என்றால் அதில் வருகிற பெருமை தான் எனக்கு மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது என்று தனது அனுபவத்தை கூறுகிறார். பிரியமானவர்களே, இன்னைக்கு நீயும் நான் யோசிச்சு பார்ப்போம். இயேசு என்கின்ற நற்செய்தியை மற்றவர்களுக்கு அறிவிக்க தயாராக இருக்கிறோம் என்றால் நமது நாக்கு என்ன அது? அழியாது. என்னென்னலாம் பேசுகிறோம். நாக்கு இல்லாமல் வாழ முடியுமா? நாக்கு இல்லாமல் வாழ முடியுமா? வாழ முடியாது. எல்லா ஒரு மனுஷனை பற்றி புகழ்ந்து பேசுவதும் இகழ்ந்து பேசுவதும் அதுதான். நல்லா நமக்கு சாதகமாக இருந்துச்சு வச்சுக்கோவே, சாஸ்தாங்கமாக கிழந்து ஆண்ட நீ தான் கடவுள்னு சொல்லிடுவோம். அது மட்டும் பாதகமாக விரோதியாக இருந்து வச்சுக்கோ, என்னென்னலாம் சொல்ல முடியுமோ எல்லாமே சொல்லிடுவோம். அப்படி வாழ்ந்தோம் என்றால் ஒரு சில இறை வார்த்தைகள் அழகாக சொல்கிறது. நீ என்ன பண்ணு, உன்னோட நாக்கை தேவையில்லாததுக்கு பயன்படுத்தாத, தேவையில்லாததுக்கு பயன்படுத்த. கொலோசியர் 4ஆம் அதிகாரம் இறைவசனம் 2 இவ்வாறு வாசிக்கிறோம். என்ன தெரியுமா? உன்னுடைய நாக்கை கடவுளுடைய புகழ்ச்சிக்காக பயன்படுத்து. அது மட்டுமல்ல, என்னென்னலாம் சொல்லுறியோ அது நல்லது மட்டும் சொல்லு, தேவையில்லாத பயன்படுத்தாத. அதே மாதிரி உன் நாக்கின் வைத்து கெட்ட வார்த்தையை பேசாத, கேட்போர் பயனுள்ள விதத்திலே பயன்படும்படியாக அருள் வாக்குகளை நீ அங்கே சொல்லு என்று அங்கே நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இன்னைக்கு நீயும் நானும் வார்த்தைகளை எப்படி பயன்படுத்துகிறோம்? தீய வார்த்தை பேசுகிறோமா? நற்செய்தியை பேசுகிறோமா? மற்றவனுக்கு ஆறுதல் தருகிற வார்த்தையை பேசுகிறோமா? இல்லை சும்மா பேசி கொண்டிருக்கிறோமா? அதனால தான் நீதிமொழிகள் நூலிலே வாசிக்கிறோம். 10ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை வாசிக்கிறோம். வார்த்தை அடிக்கொண்டு போனா நல்லவன் நினைச்சுக்காத, எவர் ஒருவர் மதிப்புக்கு மேலாக வார்த்தைகள் அடிக்கொண்டு போகிறாரோ அவர் தன்னுடைய மதிப்பை இழந்து விடுகிறார். தேவைப்பட்டால் வார்த்தையை பயன்படுத்துகிறவர்கள் விவேகம் உள்ளவர்களாக இருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். அதனால தான் யாக்கோபு புத்தகத்திலே மூன்றாம் அதிகாரம் இறைவசனம் 1 முதல் 12 வரை உள்ள பகுதியிலே வாசிக்கிறோம். யாக்கோபு மூன்றாம் அதிகாரம் இறைவசனம் 1 முதல் 12 வரை உள்ள பகுதியில் அதில் மூணே மூணு வசனம் சொல்றான். முதல் வசனம், யாரும் போதகரா இருக்காத, யாரும் போதகரா இருக்காத. போதகரா இருக்கிறவனுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை வரும். இஷ்டத்துக்கு வார்த்தை சொல்லுவான், ஆனால் என்ன பண்ண மாட்டான், கடைப்பிடிக்க மாட்டான். அஞ்சாம் வசனம் அழகா சொல்லுது. அஞ்சாம் வசனம் என்ன தெரியுமா சொல்லுது? உறுப்புகளில் சிறந்த சிறிய உறுப்பு எது தெரியுமா? நாவு. ஒன்பதாம் வசனம் என்ன தெரியுமா சொல்லுது? கடவுளை போற்றுவதும் அந்த நாவு, கடவுள் படைத்திருக்கிற மனிதர்களை தூற்றுவதும் அந்த நாவு. அந்த நாவை நீ பார்த்து பயன்படுத்து. ஒரு சிறிய நெருப்பு பொறி போல இருக்கும், அந்த காட்டை அழித்து விடுவது போல. இன்னைக்கு நீ என்ன பண்ண போற? உன் நாக்கை நீ அழிக்க போறியா அல்லது பாதுகாக்க போறியா? சிந்தித்து பார். நாக்கை அழிக்க வேண்டும் என்று சொன்னால் எப்படி வேணா வாழ்ந்துட்டு போய்க்கோ, பிரச்சனையே இல்லை. நாக்கு அழியக்கூடாதுன்னா என்ன பண்ணு? நற்செய்தியை அறிவிக்க தயாராரு. நற்செய்தி அறிவிக்கணும் என்ன பண்ணு? இயேசுவை பற்றிக்கொள். இயேசு எங்க இருக்கிறார்? இயேசு எங்க இருக்கிறார்?
கேட்கல சத்தமா. எங்கேயோ இருக்கிறாரு, இப்போதைக்கு தொந்தரவு பண்ணாமல் இருக்கிறாரு. இப்போ நான் தொந்தரவு பண்ணால் அவர் தொந்தரவு பண்ண ஆரம்பிப்பார் இல்லையா? இயேசு எங்கே இருக்கிறார்? நம்ம கூட இருக்கிறார், நமக்குள்ள இருக்கிறார், நற்கருணையில் இருக்கிறார். அந்த நற்கருணை விருந்திலே நாம் பங்கு பெற வந்திருக்கிறோம் என்றால் இயேசுவை நம்ம உள்ளத்தில் பெற வந்திருக்கிறோம். அதனால தான் புனித பவுல் அழகா சொல்றார். கலாத்தியர் 2ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம், வாழ்வது நான் அல்ல, என்னில் கிறிஸ்துவே வாழ்கிறார். அந்த இயேசு வாழ்கிறார் என்றால் என்ன பண்ண? நீ இயேசுவா வாழ்ந்து காட்டு. இந்த காலத்தில் சொல்றது யாரும் கேட்க மாட்டான். அதுக்கு என்ன பண்ணு? வாழ்ந்து காட்டு. புனித அந்தோணியார் என்ன பண்ணாரு? வார்த்தையிலும் நற்செய்தி அறிவித்தார், வாழ்விலும் நற்செய்தி அறிவித்தார். நீ என்ன செய்ய போற யோசிப்பார். அதற்கான அருளை தொடர்ந்து நாம் மன்றாடுவோம். ஆமேன்.